நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா. அதாவது உங்க முன்னாடி அமெரிக்காவுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா துப்பாக்கியை காமிப்பான் திடீர்னு எங்கேயாவது. இப்போ துப்பாக்கி காமிச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரியாக பண்ணுறீங்க. வினைங்கிற துப்பாக்கி துப்பாக்கி உங்களை காமிச்சிட்டு இருக்கு. Revolver A K forty seven. அதிலிருந்து பயந்து சிவபெருமான்ட்ட அடைக்கலம் போகணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு கையையும் தூக்கி நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா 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 நித்திய நர்த்தன நடராஜா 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 நித்திய நர்த்தன நடராஜா. சொல்லுங்க. சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா. ஆடிய பாதம் மன்றாடிய பாதம் அம்பலத்தில் நின்று தேடிய அயனும் மாலும் தேடிய பாதம். இந்த பாட்டை தமிழ்நாட்டில் ஈரோட்டில் மட்டும்தான் பாடுவாங்க. அது நம்முடைய சுவாமிகள் ஓதுவா மூர்த்திகள் தான் நடராச பெருமான் எழுந்தருளும் போது ஈரோடையில் அந்த காட்சியை பார்க்கலாம். அதுபோல் தாண்டாம்பாளையத்திலையும் இந்த ஆண்டு திருவாதிரை பெருவிழா, திருவாசக விழா ஈரோடையில் நிகழ இருக்கிறது, திருப்பூரில் நிகழ இருக்கிறது, முருகன் பூண்டியில் நிகழ இருக்கிறது, பல ஊர்களில் ஊடல் காட்சியெல்லாம் நிகழ இருக்கும். அதனால் திருவாதிரைக்கு எல்லாரும் களி செய்து பெருமானுக்கு படைச்சு எல்லா அடியாருக்கும் தான தர்மம் செய்யுங்க. களி செய்கிறதுன்னு எப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய யூடியூப்பில் வருது, பார்த்து செஞ்சுக்கோங்க.